நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, காசைதான் கடவுளப்பா, அது அந்த கடவுளுக்கும் தெரியுமப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த காசு பணத்துக்கும் உரிய கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த கடவுளுடைய கடைக்கண் பார்வை இப்போ உங்களுடைய திருவோண நட்சத்திரத்தின் மீது விழுகப் போகிறது. காசு பணத்துக்காக சண்டை போட்டு பிரிஞ்சு போன உறவுகளும் இருக்கிறாங்க. அதே காசு பணம் இருக்கும்போது சேரக்கூடிய, அதாவது பகை எம்புட்டு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை மறந்துட்டு மீண்டும் சேரக்கூடிய உறவுகளும் இருக்கிறாங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 3 உறவுகளால் கிடைக்க போகும் பணமும் பதவியும். இன்றைய பதிவுல குரு பகவானுடைய அதிசார உச்ச பயிற்சியினுடைய பலன்களை தான் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே guru peyarchi பலன்கள் மற்றும் சனி வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயன்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த கடன் மட்டும் நீங்க வாங்கிறாதீங்க. கடனால அவமான பிரச்சனைகளை தாண்டி கடனால ஊரை விட்டு மாறக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமான முறையிலேயே இருக்கும். கடன் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா அது சீக்கிரம் அடைபடாது உங்களுக்கு. ஸோ மற்ற ராசிக்காரங்களுக்கு, மற்ற நட்சத்திரக்காரங்களை ஒப்பிட வரை உங்களுக்கு இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப வருஷமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகப்படியான முறையில் உண்டு. சரிங்களா? இதை மைண்ட்ல முதல் வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பா சனிக்கிழமை அன்னைக்கு கடன் வாங்கிறாதீங்க, புதன்கிழமை அன்னைக்கு கடன் வாங்கிறாதீங்க. இந்த 2 நாளை தவிர்த்துருங்க. சரிங்களா? அந்த நாட்கள்ல கடன் வாங்குனீங்கன்னா அது பெருகிட்டே போகுமே தவிர அடைபடாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு இந்த 2025 ஏழரை சனி எதுவும் இல்லை. உங்க ராசிநாதன், அதாவது மகர ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி மூன்றாம் வீடான மீனத்துல அமர்ந்திருக்கிறார். இப்போ வக்ரத்துல இருக்கிறார். ஸோ இந்த நிலைப்பாடுகள்ல குரு பகவானுடைய அதிசார peyarchi நடைபெறும். உங்களுடைய மகர ராசிக்கு ஆறாம் வீடான மிதுனத்தில் இருக்கக்கூடியவர் அக்டோபர் 18க்கு பிறகு அப்படியே அதிசாரமா peyarchi அடைஞ்சு கடக ராசிக்கு போகிறார். கடகம் என்பது குருவானுக்கு உச்ச வீடு. அங்க போனா உச்ச பலம் பெறுவார். இது முழுமையான பயிற்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இது தற்காலிகமான பயிற்சி தான். ஏன்னா அதிசாரம், வக்ரம், அடுத்த வக்ர peyarchi, அடுத்த வக்ர நிவர்த்தி என மீண்டும் அவர் மிதுன ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள்ல ரிட்டர்ன் வந்துருவார். ஆனா இந்த காலகட்டத்தில் அதுவும் சனிவன் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். இந்த ஒரு நேரத்துல குருபவனுடைய உச்சம் என்பது பல காரியத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை செய்யும், உங்களுக்கு ஏற்றத்தை செய்யும். அது வந்து மாற்று கருத்தம். ஏன்னா திருவோண நட்சத்திரத்திற்கு அதிபதி சந்திர பகவான், அவருடைய வீடு தான் கடகம். அந்த வீட்டில தான் குரு உச்சம் அடைவார். சந்திரனுக்கும் குருவுக்கும் மிகப்பெரிய நட்பு, தொடர்பு, காரகத்துவம் உண்டு.
சரிங்களா? அதன்படி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பல காரியங்கள்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இருட்டுல இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படி பல பிரச்சனைக்கு ஒரு வழியும் ஒரு தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அதுல முதல் விஷயம் உங்க வாழ்க்கை துணை பிரச்சனை. திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ பிள்ளைகள் வழியிலையும் வாழ்க்கை துணை விஷயத்துல மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்க போகுது உங்கள். குறிப்பிட்டு மாமியார் வீட்டு வழிகள் கூடிய பிரச்சனைகள் தீரும். அது சொந்த வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல உடல் ரீதியா காது கேட்கல, வாய் பேசல, இல்ல காது வாய் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடல் ரீதியா அந்த பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இப்போ சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? குருவான் முழு சுப கிரகம், தெய்வ அம்சம் பொருந்திய ஒரு கிரகம். குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. குரு ஒருத்தர் பார்த்தா போதும், ஜாதகத்தில் நீங்க உச்சநிலை அடைஞ்சிருங்க. அப்படிப்பட்ட அந்த குருவான் உங்களை பார்க்கறதுனால கண்டிப்பா பெயர் புகழோடு சேர்த்து பணமும் பதவியும் நிச்சயம் கிடைக்க போகுது. அது ஒரு மூன்று உறவால கிடைக்க போகுது. அதுல குருவான் முதல் யாரு? உங்களுடைய Makara ராசிக்கு 12ஆம் வீடான தனுசுக்கும் மற்றும் 3ஆம் வீடான மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய 12க்கும் 3க்கும் உரியவர் இப்ப 7இல் உச்சம். அப்ப திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஸோ 12ஆம் வீடுங்கிறது மாமியார் வீட்டை குறிக்கும். அப்போ மாமியார் வீட்டு வழிகள்ல சில நன்மைகளும் சில வருமானங்களும் கிடைக்க போகுது. அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்து பங்குகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய சில உறவுகளால் சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஒரு பண லாபங்கள் கிடைக்க போகுது. அந்த உறவுகளாலும் ஒரு பண லாபங்களும் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையாலும் பண வரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மூன்று உறவுகள், மாமியார் வீட்டு வழி சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகள் மற்றும் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை. சரி, இது குடும்பத்துக்குள்ள இருக்கவங்க. வெளியில இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க, மீன ராசியில பிறந்தவங்க மற்றும் கடக ராசியில பிறந்தவங்க, இவங்க மூலமா பண வரவுகளும் அல்லது அவர்கள் மூலமா உங்களுக்கு வேலையோ ஒரு தொழிலோ ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு அமையப்போது உறுதி. மேலும் 12ஆம் இடங்கிறது வெளிநாடு வாழ்க்கை குறிக்கும். அப்போ வெகு தொலைவில் இருக்கக்கூடியவங்க திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்க உங்களுக்கு ஒரு நட்போ உறவோ இருந்தா, அல்லது வேற்று மதத்தவர்கள், வேற்று இனத்தவர்கள், இவர்கள் மூலமாகவும் ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே போல டிராவல் பண்றீங்க, ஒரு பயணம் பண்றீங்க, சரிங்களா? அப்படி வேலை விஷயமா இடம் மாறி போறீங்க அப்படின்னா மாறி போகக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இப்பதான் இடம் மாறி அந்த ஒரு இடத்துக்கு புதுசா ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க. அப்படி புதிதாக செல்லக்கூடிய இடத்தில் அவர்கள் காட்டக்கூடிய சிறிய ஒரு வழி, சிறிய ஒரு கைட்னஸ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்க தேர்வுகளில் தேர்வு எழுதினாலும் அந்த போட்டிகளில் ஜெயிச்சு அந்த அரசாங்க பதவியை அடைய போறீங்க உறுதி. ஓகேங்களா? ஸோ இப்போ 7இல் குருவான் உச்சம். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல தங்கத்திற்கு காரகம், தனத்திற்கு காரகம் இந்த குரு பகவான், பணத்திற்கு கடவுளே இந்த குருன்னு சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு குருவானுடைய பார்வை இருக்கனால இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தீராத கடன் இருந்தா அந்த கடன் கரையும் குறையும் வரக்கூடிய பணவரவாள்.
சரிங்களா? சரி, குரு பகவானுக்கு பார்வை பலனும் இருக்குது. 5, 7, 9. இப்போ ஐந்தாம் பார்வை அவர் விருச்சிகத்தை பார்க்குறாரு. உங்களுடைய மகரத்திற்கு அது 11ஆம் வீடு. அப்போ கண்டிப்பா லாப பணம் கண்டிப்பா கிடைக்க போகுது. இரண்டாம் திருமண வாழ்க்கை அமைவதற்கு யோக நேரமான நேரம் தான் இது. திடீர்னு ஒரு துணை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது முதல் வாழ்க்கை முற்றுப்பெற்று பிரிஞ்சிருக்கீங்க, ஒரு துணை இல்லாமல் வெக்ஸாய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மறுபடியும் ஒரு மறுமலர்ச்சின்னு சொல்லலாம். அந்த மாதிரி மறு துணை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. பணம் கண்டிப்பா வந்தே தீரும். ஏழாம் பார்வையா நேரடி ஏழாம் பார்வை உங்களை பார்க்கறாரு. அப்ப திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இருக்கும். மனதில் இருந்த டிப்ரெஷன், மன அழுத்தம் நீங்கும். உடல் ரீதியான ஆரோக்கியம் இருக்குது. உடல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். உடல் நோய் சார்ந்த பிரச்சனை நீங்க போகுது. ஓகேங்களா? பெண்களால் சில நன்மைகள், சில ஆதாயங்கள் பெறப்போகிறீர்கள். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷ காரியங்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாம் பார்வையா மூன்றாம் இடம் மீனத்தை பார்க்கிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரமாக இருக்கிறார். அப்போ வேலையில் பார்க்கக்கூடிய இந்த வேலையில போட்டிகள்ல நீங்க ஜெயிச்சு வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அதிகாரம், ஒரு பதவியில நீங்க அமர்வு உறுதி. ஸோ வேலையில ஒரு நன்மை, வேலையில ஒரு இடமாற்றம், வேலையில ஒரு வெற்றி அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அதே போல உங்களை பத்தி பரவன தேவையில்லாத வதந்தி, தேவையில்லாத ஒரு புரளி, உங்க மீது போட்ட ஒரு பழிச்சொல், இதுல அனைத்தும் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ தங்க நகை வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. இன்னும் அது அன்பளிப்பா பரிசா கூட உங்களுக்கு, கிஃப்டா கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். ஸோ மேலும் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த குருவானுடைய உச்ச ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த 5 மாதங்களுக்குள்ள நடக்க வேண்டிய, கிடைக்க வேண்டிய விஷயத்த நீங்க மேலும் உங்களுடைய முயற்சி உழைப்பை போட்டால் மட்டும்தான் அது 100% உங்களுக்கு நடக்கும். ஏன்னா காலமும் கிரகமும் வாய்ப்பை மட்டும்தான், அந்த சூழ்நிலை மட்டும்தான் கொடுக்கும். அந்த நேரத்துல முயற்சி உழைப்பு நம்ம தான் போடணும். ஸோ அப்படி போடும்போது கண்டிப்பா உங்களுக்கு பல காரியங்களில் வெற்றி கிடைக்க போவது உறுதி. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு தெய்வ வழிபாடு இந்த ஒரு நேரத்துல வாரந்தோறும் வரக்கூடிய வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவாரத்துல குருபவனுடைய சன்னதி முன்னாடி குருவுக்காக ஒரு அரை மணி நேரம் மௌன விரதம் இருப்பது மிகப்பெரிய அளவு ஒரு நன்மையை உங்களுக்கு செய்யும். மேலும் சந்தன அபிஷேகம் கண்டிப்பா செய்யணும். அந்த சந்தன அபிஷேகம் செஞ்சு விட்டு அந்த சந்தன அபிஷேகத்தை கொஞ்சம் பிரசாதமா வீட்டில் எடுத்து வந்து எல்லாருக்குமே அதை பூசி விடுறது, ஒரு விபூதியாக ஒரு திலகமாக நெற்றியில் இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம். இது செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் நடக்க வேண்டிய சுபகாரியம் தடையின்றி நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பணப்பிரச்சனை சரியாகும். சரிங்களா? இது தவறாமல் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லவர்களே, நான் இன்றைய Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ரசனை தவறாமல் செலக்ட் பண்ணி. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.